கண்ணெதிரே தோன்றினாள்.
முக்கியமான ஒருத்தரை விசாரிக்கணும். அவர் வேற யாரும் இல்ல, மிஸ்டர் ரத்னம் கூடவே சுத்திக்கிட்டு இருக்கிற அவரோட கூட்டாளி மிஸ்டர் சங்கரை தான்.
சம்பந்தமே இல்லாம இப்ப இவனை எதுக்கு கூப்பிடுறா? எனக்கு தெரியாம சரக்கு அடிச்சுட்டு போதையில எல்லாம் உண்மையை சொல்லிட்டானா? பெரிய கண்டத்துல இருந்தெல்லாம் தப்பிச்சுட்டேன். இந்த சல்லி பையன் என்ன சொல்ல போறானோ?
Proceed.
Shankar Shankar Shankar.
வணக்கங்கம்மா.
நீங்க தான் மிஸ்டர் சங்கரா?
ஆமாங்கம்மா, அதனால தானே நான் இங்கே வந்து நிற்கிறேன்.
கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொன்னா போதும், அனாவசியமா பேசக்கூடாது.
மேடம், நான் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் வந்து நின்னதே இல்லை. எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு.
தப்பு பண்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த இடத்துல நிக்கிறதுக்கு பதட்டமா இருக்கும். சொல்லுங்க, நீங்க என்ன தப்பு பண்ணிருக்கீங்க?
ஐயோ மேடம், நான் ரத்னத்தை இப்போ வரைக்கும் அண்ணான்னு தான் கூப்பிடுவேன். ரொம்ப நல்ல நேர்மையான தங்கமான மனுஷன் மேடம். நான் எப்போ அவரை பார்க்க போனாலும் சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துருவாரு. அப்புறம் கையில செலவு காசு கொடுப்பாரு. அவர் எது பண்றதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் பண்ணுவாரு.
அப்போ சீதாவை கொலை பண்றதையும் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் பண்ணாரா?
ஆமா மேடம். ஐயோ இல்லை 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 மேடம், நான் ஏதோ உளட்டேன் மேடம். அப்படிலாம் எதுவும் இல்லை மேடம்.
மிஸ்டர் சங்கர், நீங்க ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்லலைன்னா நீங்க ஜெயில போய் களி திங்க வேண்டியது இருக்கும். எப்படி உங்க வசதி?
ஐயோ வேணாம் மேடம், நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேன் மேடம். நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேன்.
சொல்லுங்க. இங்க பாருங்க மிஸ்டர் சங்கர், நீங்க அங்கேயும் இங்கேயும் பார்க்காம யாரு சிக்னல் கொடுக்கறதையும் கவனிக்காம என் கண்ணை பார்த்து மட்டும் பேசுங்க.
சரிங்க மேடம்.
சொல்லுங்க.
மேடம், ரத்னா அண்ணனுக்கு அவர் ஒய்ஃபு சீதாவை பிடிக்கவே பிடிக்காது. சீதானியை கொலை பண்றதுக்கு என்கிட்ட தான் டிஸ்கஸ் பண்ணாரு.
அப்போ நீங்க தானே கொலை பண்றதுக்கு பிளான் போட்டு கொடுத்துருக்கீங்க?
ஐயோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை மேடம். வழக்கமாக எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, அவளை நான் சும்மா விட மாட்டேன், கொலை பண்ணிடுவேன் அப்படி இப்படின்னு, அப்படிதான் கோவமா சொன்னாரு. ஆனா அவர் உண்மையிலேயே சீரியஸா போய் சீதா அண்ணிய கொலை பண்ணுவாருன்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல மேடம். எனக்கு தெரியல மேடம், இனிமே இந்த மாதிரி சொல்றவங்களெல்லாம் ரொம்ப சாதாரணமாலாம் எடுத்துக்கூடாது அப்படின்னு மட்டும் எனக்கு தோணுது. அன்னைக்கு கூட 25வது வருஷ கல்யாண நாள் அன்னைக்கு சீதா அண்ணிய கோவிலுக்கு கூட்டு போனப்போ இவர்தான் காலை குறுக்க விட்டு அவங்கள கீழே தள்ளி விட்டு அதுக்கப்புறமா அவரே ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்த்தாரு. அந்த சம்பவத்துல இருந்து தான் சீதா அன்னைக்கு கை கால் விளங்காம போச்சு.
இது எப்படி உங்களுக்கு தெரியும்?
அன்னைக்கு ஒரு நாள் நாங்க ரெண்டு பேரும் உட்காந்து ஒன்னா சரக்கு அடிச்சிட்டு இருக்கிறப்போ அவரே இதை என்கிட்ட சொன்னாரு.
அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? அடுத்து நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா குடிக்கவே இல்லையா? சொல்லுங்க,
இல்லை மேடம், ஒரு 2 நாளுக்கு முன்னாடி ஒன்னா உட்காந்து குடிச்சேன் மேடம். அப்போதான் அவரு இன்னொரு உண்மையும் உளர்னாரு.
என்ன உண்மை? தைரியமா எல்லார் முன்னாடியும் சொல்லுங்க.
சரி மேடம், சொல்லிடுறேன் மேடம். ட்ரீட்மெண்ட் கொடுத்ததில்ல சீதா அன்னைக்கு கை கால் சரியா போய் பேச்சு வந்த உடனே அவங்க உங்களுக்கு தான் கால் பண்ணாங்க. அத ரத்னா அண்ணன் எப்படியோ பார்த்துட்டாரு.
ம்.
அவங்கள வீட்டில் வச்சே கொலை பண்றதுக்கு அண்ணன் ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனா அங்கிருந்து சீதா அண்ணி எப்படியோ தப்பிச்சு ஓடிட்டாங்க. இவரும் ஒவ்வொரு இடமா தேடி பார்த்துருக்காரு. கடைசியா அன்னைக்கு நைட்டு ஆள் நடமாட்டமே இல்லாத அந்த ஹைவேல சீதா அண்ணி உயிரை கையில புடிச்சிட்டு ஓடி போயிட்டு இருந்தப்போ எதிர்த்தாப்புல வந்த இந்து மேடம் கார்ல சீதா அண்ணி இடிச்சிட்டாங்க. அப்படியே பின்னாடியே துரத்திட்டு போன ரத்னா நான் பாக்குறப்போ இந்து மேடம் கார்ல கண்ணசந்து தூங்கிட்டு இருந்ததாவும், அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு கார் போன உடனே இந்து மேடம் மோத வந்த அந்த காரை பயன்படுத்தி அந்த கார் கிளம்பி போனதுமே ரத்னா தான் ஒரு பெரிய இரும்பு ராடால சீதா அண்ணி தலையில அடிச்சு கொன்னுட்டாரு. இதாங்கம்மா நடந்தது.
நீங்க போகலாம்.
நன்றிங்கம்மா.
Your honour, இப்ப புரியும் எதிர்கட்சி லாயருக்கு நான் ஏன் விசாரணை கூண்டுல அவ்வளோ கேள்விகளையும் ஒரு ஒருத்தரையா கேட்டேன்னு. கொலையாளி கூட இருந்தவரே உண்மை என்னன்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. இத பக்காவா பிளான் பண்ணி அந்த குடும்பமே கொலை செஞ்சு அந்த பழிய தூக்கி என்னோட அம்மா மேல போட்டு அவங்கள ஜெயிலுக்கு அனுப்ப பார்த்துட்டு இருக்காங்க. இந்த வழக்கோட உண்மைத்தன்மை என்னங்கிறத நீங்களே கருத்தில் கொண்டு நல்லதொரு தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் my Lord.
நடந்து முடிஞ்ச இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இது மீண்டும் ரீஓபன் செய்யப்பட்டதால இந்த கேஸுக்கு இப்பவே தீர்ப்பு கொடுக்க போறேன். இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் முக்கிய குற்றவாளியா குற்றம் சாட்டப்பட்டவர் திருமதி இந்து அவர்கள். அவர் மீது குற்றம் சாட்டியவர் திருமதி சத்யா அவர்கள். ஆனால் இந்த வழக்கை அலசி ஆராய்ந்து நன்கு விசாரித்ததில் இந்துமதிதான் குற்றவாளி என்பதற்கான சரியான ஆதாரம் எதுவும் இல்லை. அந்த காரணத்தினால் இத்தோடு இந்த வழக்கை நான் தள்ளுபடி செய்கிறேன். ரத்தினம் என்பவர் சீதாவை கொலை செய்யாவிட்டாலும் அவர் அதற்கு முன் அவர்களை கொலை செய்யும் முயற்சியில் ஈடுபட்டதற்காக ஆதாரம் இருப்பதால் அட்டம்ப்ட் மர்டர் செக்ஷன் 307 படி அவருக்கு 10 ஆண்டு காலம் கடுங்காவல் தண்டனையும் 10 லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்படுகிறது. எதிர்காலத்தில் ரத்தனம்தான் இந்த கொலையை உறுதியாக செய்தார் என்பதற்கான ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்படும் பட்சத்தில் ரத்தனத்திற்கு கூடுதல் தண்டனையோ அல்லது வேறு ஒருவராக இருக்கும் பட்சத்தில் அவருக்கும் தண்டனை வழங்கவோ அதிகாரம் இருக்கிறது என்றும், தேவைப்படும் பட்சத்தில் அனைத்து முக்கியமான ஆதாரங்களும் இருந்தால் நீதிபதியின் அவரது நேரடி கண்காணிப்பில் மறுபரிசீலனை செய்ய இந்த கோர்ட் உத்தரவிடுகின்றது.
என்னம்மா பண்ற நீ? கான்ஸ்டபிள், இந்த பொண்ணை புடிங்க.
விடுங்க,
சொல்றது கேளுமா. என்னம்மா பண்ற நீ?
உன்னை சும்மா விட மாட்டேன்.
கான்ஸ்டபிள்ஸ், துப்பாக்கி வாங்குங்க.
விடுங்க, விடுங்க.
சொல்றது கேளுமா.
சார்,
இங்க பாரு, என்னம்மா பண்ற நீ? விடுமா அவரை, விடு விடுன்னு சொல்றல.
உன்னை சும்மா விட மாட்டேன்டா. என் அம்மாவை கொன்ன உன்னை சும்மா விட மாட்டேன்.
கான்ஸ்டபிள் வந்து இழுக்குமா இவள.
ஏன்டா என் அம்மாவை கொலை பண்ண?
என்னம்மா பண்ற? விடுமா.
என்ன விடுங்க, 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 விடுங்க. சீ, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? உன்னெல்லாம் என்னோட அப்பான்னு சொல்லிக்கவே எனக்கு வெக்கமா இருக்கு. நீ எல்லாம் வாழ்றதுக்கே ஒரு தகுதி இல்லாத ஈன பிறவி. என்னோட அம்மாவை யார் கொன்னு இருப்பாங்கன்னு ஒவ்வொரு நாளும் நான் பைத்தியம் பிடிச்ச மாதிரி கதறி அழுதுட்டு இருக்கேன். ஆனா என் அம்மாவை கொன்ன கொலைகாரனே நீ தானே தெரிஞ்சதுக்கு அப்புறம் இனி உன்னை உயிரோடவே விட்டு வைக்க மாட்டேன். உன்னை கொல்லாம விட மாட்டேன்.
என்னம்மா பண்ற நீ? விடுமா அவரை, சொல்றல விடுமா.
உன்னை
ஏய் அடங்குடி. எவ்வளோ பெரிய சம்பவங்கள்லாம் பார்த்துட்டு தான் இப்போ உன் முன்னாடி வந்து நிக்கிறேன். உன் உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுறவன் இந்த ரத்தனம் கிடையாது. சீதாவை கொலை பண்ண நினைச்சது உண்மைதாண்டி. அதுக்காக நான் முயற்சி பண்ணேன், இல்லைன்னு சொல்லல. ஆனா சத்தியமா சொல்றேன், அவளை கொலை பண்ணது நான் இல்ல.
வாய மூடு. சத்தியம் பண்றதுக்கும் கொடுத்த சத்தியத்தை காப்பாத்துறதுக்கும் ஒரு நேர்மை இருக்கணும். அது எதுவுமே இல்லாத ஒரு ராட்சச நீ சத்தியம் பண்ணி பேசுறியா? எப்படியா என் அம்மாவை கொலை பண்றதுக்கு உனக்கு மனசு வந்துச்சு? ஒவ்வொரு தடவையும் நான் வீட்டுக்குள்ள வரப்பெல்லாம் அவ்வளவு சத்தம் போட்டு அதிகாரம் பண்ணுவேன். ஆனா என்னைக்காவது அதை என்னோட அம்மா இம்சையா நினைச்சு உன்கிட்ட முகத்தை காட்டியிருப்பாங்களாயா? ஊர்ல மத்தவங்க எல்லாரும் எப்படி எப்படியோ இருப்பாங்க. ஆனா என்னோட அம்மா கடைசி வரைக்கும் நீ மட்டும் தானே உலகம்னு வாழ்ந்தாங்க. மத்தவங்க எல்லாருமே அவங்க அவங்களுக்கு பிடிச்சத பண்றப்ப உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கலன்னா அதை சாகுற வரைக்கும் அவங்களுக்கும் பிடிக்காததா நினைச்சு வாழ்ந்தவங்க என்னோட அம்மா. அப்படிப்பட்ட என்னோட தெய்வத்தை ஒரு பெரிய ராடு எடுத்து அவங்க தலையில அடிச்சு துடி துடிக்க கொன்னு இருக்கியா கொலைகார பாவி! நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
ஏய் நிறுத்தடி. எல்லாத்துக்கும் காரணமே நீ தான். நானும் சீதாவும் சந்தோஷமா தான் வாழ்ந்துகிட்டு இருந்தோம். எப்ப நீ எங்க வாழ்க்கையில குறுக்க வந்தியோ அப்பவே எங்க சந்தோஷம்லாம் போச்சு.
நீ பிறந்தப்பவே உன் கழுத்தை நெரிச்சு கொன்னு போட்டிருந்தா இன்னைக்கு இம்புடு பேச்சு பேசுவியா நீ? அவ கை கால் முடியாம வீட்டுல கிடந்தப்ப ஒரு நாளாவது நீ ஹெல்ப் பண்ணிருப்பியாடி? அவ போனதும் இப்ப வந்து சீன் போடுறியா? உங்க அம்மா உயிரோடு இருந்தப்ப தினம் தினம் அவளை கட்டி பிடிச்சு அவ கூடயா படுத்து தூங்குன. நீ எங்கேயோ சந்தோஷமா தானே இருந்த. இப்ப என்னடி புதுசா தாய்ப்பாசம் வந்த மாதிரி நடிக்கிற? நீ அந்த சங்கர் பையெல்லாம் நம்பிக்கை துரோகிங்க, கூடவே இருந்து குழி பறிக்கிறவங்க. டேய், ஒருத்தங்களுடைய எண்ணம் நல்லா இருந்தாதான் அவங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க முடியும். என் வாழ்க்கையில என் எண்ணம் நல்லா இருந்ததுனாலதான் இவ்வளவு நாள் நான் சந்தோஷமா இருந்தேன். ஆனா நீ தப்பானவளா இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்க. ஏ, என்ன கேள்வி கேட்கிறிய? நீ ரொம்ப யோகியமாடி. கோர்ட்ல எல்லார் முன்னாடியும் திவ்யாவும் வண்டவாளத்தை தண்டவாளம் ஏத்திட்டாளே. நல்ல வேளை என் சீதா முன்னாடியே போய் சேர்ந்துட்டா. இல்லனா நீ பண்ண வேலையெல்லாம் கேள்விப்பட்டா நெஞ்சு வெடிச்சு செத்துருப்பா. நீ எல்லாம் என் முன்னாடி நின்னு பேசுறதுக்கு தகுதி இல்லாதவடி.
யார பார்த்து தகுதி இல்லைன்னு சொன்ன? என்னோட அம்மா எனக்கு நல்ல ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்ததுனாலதான் இப்ப வரைக்கும் நீ என்னோட கையால சாகாம உயிரோட இருக்க. நான் எங்க அம்மா மாதிரி இல்லாம நான் உன்ன மாதிரி ஒரு கிரிமினலா யோசிச்சிருந்தா நீ தூங்கிட்டு இருக்கிறப்பவே கல்ல உன் தலையில தூக்கி போட்டு கொன்றிருப்பேன்.
பார்க்கலாண்டி, கூடிய சீக்கிரமே யார் யார கொலை பண்ண போறாங்கன்னு பார்க்கலாம். இப்பதான் நிம்மதியா போய்கிட்டு இருந்த என் வாழ்க்கையில உள்ள புகுந்து குழப்பம் பண்ணி என்னை தூக்கி ஜெயில வச்சுட்டல சக்தி. இதுக்கப்புறம் தான் நீ பார்க்க போற இந்த ரத்னா யாருங்கிறத. எனக்கு ஒரு கண்ணு போனா பரவாயில்ல, என் எதிரிக்கு ரெண்டு கண்ணு போகணும்னு நினைக்கிற வேண்டி நானு. ஆனா நான் அசந்த நேரம் பார்த்து என் கண்ணுக்குள்ள விரல விட்டு ஆட்டி என்னை தூக்கி உள்ள வச்சுட்டல. இனிமே தாண்டி பார்க்க போற இந்த ரத்னா உன்னை நிம்மதியா இருக்க விட மாட்டேன்.
அதேதான் நான் உனக்கு மறுபடியும் சொல்றேன். இந்த சக்தி இத்தனை நாள் ரொம்ப பொறுமையா அமைதியா போயிட்டு இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே நீ என் அம்மாவோட புருஷனா இருந்தங்கிற ஒரே காரணம் தான். ஆனா அப்படிப்பட்ட என்னோட தெய்வத்தை, என் அம்மாவை நீ எப்படி துடி துடிக்க கொன்னுட்டியோ அப்பவே எதிரியே இல்லாத என்னோட வாழ்க்கையில என் முதல் எதிரி நீ மட்டும்தான். இந்த கோர்ட்டுக்கு வெளியே வச்சு இந்த இடத்துல நான் சத்தியம் பண்ணி சொல்றேன், எத்தனை வருஷம் ஆனாலும் நீ எங்க ஓடினாலும் தலைமறைவானாலும் உன் சாவு என் கையில தான். நீ என்னைக்கு ஜெயில இருந்து வெளியே வரியோ அப்பவே நான் உன்னை கொன்னுட்டு ஜெயிலுக்கு போகல, நான் சீதாவோட சக்தி இல்ல.
கான்ஸ்டபிள், இவரை கூட்டு வாங்க.
திவ்யா, ஐயோ என் செல்லம். Thank you Divya, thank you, thank you so much.
அம்மா, அன்னைக்கு நான் வீட்டுக்குள்ள நுழையும் போது நீங்க என்ன சொன்னீங்கன்னு ஞாபகம் இருக்கா?
இப்ப எதுக்கு திவ்யா அதெல்லாம்? நானே சந்தோஷத்துல தலைக்கால் புரியாம இருக்கேன்.
நானே சொல்றேம்மா, ஏன்னா அந்த வார்த்தைய என்னால மறக்கவே முடியாது. அந்த அருணோட குடும்பமே வேணான்னு தலை முழுகிட்டு அவன் கட்டுன தாலிய கழட்டி தூக்கி எறிஞ்சிட்டு என்னோட மகளா நீ இந்த வீட்டுக்குள்ள வந்தா நான் ஏத்துப்பேன்னு சொன்னீங்கல்ல. இப்ப முழுசா நான் உங்களோட பொண்ணு தான்னு நம்புறீங்களாமா?
இதுல என்ன சந்தேகம்? நீ எப்பவுமே என்னோட செல்ல பொண்ணுதான். இந்த அம்மா உன்னை முழுசா நம்புறேன். இனிமே படைச்ச கடவுளே வந்து உன்னை பத்தி எது சொன்னாலும் சரி, நான் நம்பவே மாட்டேன். இப்ப நீ ஏன் பக்கத்துல இருக்க, எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? ஏதோ 1000 யானையோட பலம் கூடி போன மாதிரி இருக்கு. ஒரு அம்மாவுக்கு இதை விட பெரிய சந்தோஷம் என்ன வேணும்? வேண்டாத ஒருத்தி என்ன ஜெயிலுக்குள்ள தள்ளுறதுக்கு என்னென்னமோ பிளான் பண்ணா. ஆனா அது எல்லாத்தையும் என்னோட செல்ல குட்டி பொண்ணு சுக்கு நூறா உடைச்சு தள்ளிட்டா.
அம்மா, நிஜமாவே என் மேல உங்களுக்கு கோபம் இல்லைல்ல?
ஷோ திவ்யா, என்ன பேசிட்டு இருக்க நீ? எப்ப பார்த்தாலும் நான் உன் மேல கோவப்படுறதுக்கு நான் என்ன ராட்சசியா? நான் உன்னோட அம்மாடா. இந்த நொடியில என்னை விட சந்தோஷமான ஆளு இந்த உலகத்துல வேற யாருமே இருக்க முடியாது. நான் உண்மையிலேயே அவ்வளோ மனநிறைவோட இருக்கேன் தெரியுமா? அதுக்கு காரணம் நீ ஒருத்தி மட்டும்தான். நீ மட்டும் இல்லைன்னா கண்டிப்பா அந்த வேலைக்காரி சக்தி என்னை தூக்கி ஜெயில வச்சிருந்திருப்பா. என்னோட பொண்ணு நீ இருந்ததுனால, உன்னோட வாத திறமையால என் மேல எந்த தப்புமே இல்லைன்னு நீ கோர்ட்ல ப்ரூஃப் பண்ணி இந்த அம்மாவை வெளியில அழைச்சிட்டு வந்திருக்க. அதுக்கு நான் தானே உனக்கு thanks சொல்லணும்.
என்னம்மா இது, நன்றியெல்லாம் சொல்லி அசிங்கப்படுத்திக்கிட்டு? நான் உங்க பொண்ணுமா, இனிமே நான் வாழ்க்கையில உங்களுக்காக மட்டும்தான் இருப்பேன். நீங்க சொடக்கு போட்டா அதை இந்த திவ்யா செஞ்சு முடிப்பா. இனி என் வாழ்நாள் முழுக்க உங்களை சந்தோஷமா வச்சுக்கிறது தான் என் வாழ்க்கையோட லட்சியமே.
இந்த ஒத்த வார்த்தை போதும் திவ்யா. இந்த இடத்துலயே நான் செத்து போனா கூட ரொம்ப சந்தோஷமா செத்துருவேன்.
அம்மா, இன்னொரு வாட்டி கூட தப்பி தவறி இப்படிலாம் சொல்லாதீங்க, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
திவ்யா, உன்னை என்னால புரிஞ்சுக்கவே முடியல திவ்யா. கோவப்பட்டாலும் ரொம்ப எக்ஸ்ட்ரீமா கோவப்படுற, லவ்வை காட்டினாலும் ரொம்ப எக்ஸ்ட்ரீமா காட்டுறியே.
ஏன்னா நான் இந்துவோட பொண்ணு.
எதுவா இருந்தாலும் அதிகமா காட்டி தான் பழக்கம். அது அன்பா இருந்தாலும் இல்ல வம்பா இருந்தாலும். சரிம்மா, கொஞ்சம் ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு, நான் போய் ரெடி பண்ணிட்டு சொல்றேன். நீங்க சைன் போட வேண்டியது இருக்கும், வெயிட் பண்ணுங்க.
ம் சரி.
ம்.
அங்க போறா பாத்தியா, இவதான் என்னோட உண்மையான ரத்தம். அப்படியே இவளை பாக்கும்போது சின்ன வயசுல என்ன பாக்குற மாதிரியே இருக்கு.
ஆமாமா, புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமா? திவ்யா யாரு? உங்க பொண்ணாச்சே, அவ அப்படிதான் இருப்பா.
ம்
மம்மி, திவ்யா சக்தியை இப்படி வச்சு செய்வான்னு நான் கனவுல கூட யோசிக்கவே இல்லை மம்மி. ஆனா அது எல்லாமே இப்படி கண்ணு முன்னாடி நடக்கிறப்போ வேற லெவல்ல இருக்கு மம்மி. சரி மம்மி, நான் கார்ல வெயிட் பண்றேன். நீங்க திவ்யாவை பார்த்து ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சுட்டு வந்துருங்க, நாங்க இருக்கேன். ம்.
ம் சரி.
மேடம் ரொம்ப நன்றிங்க மேடம். நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சிட்டேன். ஆனா என்ன ஒண்ணு, இத்தனை நாளா கூடவே ஒண்ணுமண்ணா இருந்துட்டு அண்ணனையே போட்டு கொடுத்துட்டேன்னு நினைக்கிறப்போ மனசு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு மேடம்.
மனசு கஷ்டமா இருந்தா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நீ பண்ண இந்த சின்ன வேலைக்கு உனக்கு நான் கொடுத்திருக்கிற விலை 20 லட்சம் ரூபாய். ரொம்ப அதிகம். எப்பெல்லாம் உனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கோ அப்ப நான் உனக்கு கொடுத்த அந்த பணத்தை எடுத்து பாத்துக்கோ. எல்லா கஷ்டமும் காத்தோட காத்தா பறந்து போயிடும்.
அது என்னமோ உண்மைதான் மேடம். இத்தனை வருஷமா நான் அவருக்கு விசுவாசமா தான் இருந்தேன். ஆனா என்ன வச்சுட்டு பண்ண வேண்டிய எல்லா காரியத்தையும் பண்ணிட்டு ஏதோ கடிக்க வர நாய்க்கு எலும்பு துண்டு போடுற மாதிரி அப்பப்போ குடிக்க சரக்கும் கை செலவுக்கு வெறும் 500 1000 தான் கொடுப்பாரு. ஆனா என்னோட வாழ்க்கையில லட்சத்தை பார்த்தது முதல் முறையா உங்ககிட்ட இருந்துதான் மேடம். அதுவும் 20 லட்சம் ரூபாய். பிச்சைக்காரனா இருந்த என்னையும் இப்படி லட்சாதிபதியா ஆக்கிட்டீங்க. இதுக்கப்புறம் இப்படி ஒரு சான்ஸ் நான் நினைச்சாலும் அமையாது மேடம்.
பரவாயில்லையே, அந்த ரத்னத்துக்கு எடுபடியா இருந்தாலும் நல்லா கெடுபடியாதான் யோசிக்கிற. நீ எல்லாம் எங்க போனாலும் பொழைச்சுக்குவ. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், கை நீட்டி என்கிட்ட பணத்தை வாங்கிட்டா சொன்னது சொன்ன மாதிரி நடந்துக்கணும். அதை விட்டுட்டு கொஞ்சம் தப்பி தவறி மாத்தி நடந்தா கூட அப்புறம் உன்னோட அண்ணி சீதா போனா பாரு, அதே இடத்துக்கு நீயும் போய் சேர்ந்துருவ.